என்ன குரு இது? நான் எப்பேற்பட்ட குடும்பத்தை தேடினேன், ஆனா இங்கே சொந்தக்காரங்க மத்தியில சொத்து தகராறு, வழக்கு, 18 நாள் தொடர்ந்து நடந்த அடிதடி, சீட்டாட்டம், சீட்டாடி மனைவியை பணையம் வைக்கிறது. What the hell is this and what's nonsense happening here?
நீங்க தமிழ்ல பேசினாலே புரியாது, இங்கிலீஷ்ல வேற பேசுறீங்களா, சுத்தமா புரியல. பிரச்சனை இல்லாத குடும்பம் ஏது சாமி? பணைய வச்ச அந்த பணங்கா மண்டையனே திருந்திட்டான். அதுக்காக அந்த லேடிஸை நாம தப்பானவங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படியே இருந்தாலும் அதெல்லாம் பழைய கதை. இப்ப எல்லாரும் டீசென்ட் ஆயிட்டாங்க. நல்ல குடும்பத்துல தான் பையனோ பொண்ணோ எடுக்கணும்னா எல்லாரும் என்ன மாதிரி கடைசி வரைக்கும் பிரம்மச்சாரியா தான் வாழ்ந்தாகணும். பையனுக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கும் பையனை பிடிச்சிருக்கு. கிரக நிலைகள்லாம் நல்லா இருக்கும் போது கிரகச்சாரத்தை பத்தி கவலைப்படாதீங்கோ. குடும்பமே நல்ல ஸ்டேட்டஸ் உள்ள குடும்பம். ஏன் குண்டலினி சக்தி இது குட் ஃபேமிலின்னு சொல்லுது. அது போதும் இல்ல? போதும். ரொம்ப யோசிக்கிறாரு, போயிடலாம்.
எனக்கு என்னவோ
தாமோதர் சார்.
குருஜி, இந்த குடும்பத்தை பத்தி இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்க ஒரு வழி இருக்கு.
இருக்கே, ராமாயணம் இருக்கே, அதையும் கதையா சொல்லலாமே.
சேச்சே, அது இல்ல குரு. அவங்க பரம்பரை பரம்பரையா இங்கே வாழற குடும்பம் தானே.
வாழ்ந்தாங்க.
அப்ப பக்கத்துல இருக்கவங்ககிட்ட போய் விசாரிச்சா இந்த குடும்பத்தை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாமே.
டீடைல்ஸ் அதுக்கு நாம ஏங்க அவங்கள தேடி போனோம்? அவங்க தானே நம்மளை தேடி வரணுங்கிறேன்.
இல்ல, நாம கல்யாண விஷயமா தானே வந்திருக்கோம். அப்ப நாம தான் அவங்கள தேடி போகணும்.
என்னாச்சு குரு?
பாய், தாமோதர் சாருக்கு சந்தேகம் வந்துருச்சு. உங்களை பத்தி விசாரிக்க பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்க போறாரு.
பக்கத்து வீடுனா யாரு?
எவனோ ஒரு நம்பூதிரி.
என்ன சொன்னா?
ஒன்னும் சொல்லல, இனிமேதான் பார்க்க போறோம்.
சங்கர், நம்ம பாய்ஸ் வர சொல்லு.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க யாருன்னு தெரியல.
நாங்க பக்கத்துல மங்களத்து வீட்டுக்கு வந்திருக்கோம்.
உட்காருங்க உட்காருங்க.
ஆ
புதுசா வெளியூர்ல இருந்து யாரோ வந்ததா சொன்னாங்க, அது நீங்க தானுங்களா?
ஆ
ஆனா யாரோ நாடக கம்பெனிக்காரங்கன்னு சொன்னாங்களே, அங்க நாடக கம்பெனியோட பஸ் வந்திருக்கு.
ம்
நீங்களும் கூத்து கட்டுறவங்க தானா?
இல்லையே.
குடும்பத்துல பாகம் பிரிச்சப்ப எங்க அப்பாவுக்கு கிடைச்ச வீடு தான் அந்த மங்களத்து வீடு. அப்பா அதை எப்போ வித்துட்டாரு. அது அப்படியே கைமாறி கைமாறி இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த பக்கம் நடிகர் சங்கம் ஏதாவது கட்ட போறீங்களா? இல்ல அந்த வீட்டை இடிச்சிட்டு அங்க ஏதாவது ரெசார்ட் கட்டுற மாதிரி பிளான் இருக்கா?
ஓ ஓ வந்துட்டாங்க. அட, என்ன இவ்வளவு அவசர அவசரமா இந்த பைத்தியக்கார நம்பூதிரியை பார்த்துட்டு வரீங்க?
பைத்தியக்காரன் நம்பூதிரியா?
எஸ், வருஷ கணக்கா அவருக்கு புத்தி சுவாதீனம் இல்ல. நாங்க சின்ன குழந்தையில இருந்து அவரை பார்த்துட்டு வரோம். அவங்க பரம்பரைக்கே இப்படிதான். இந்த பைத்தியக்காரனோட கதையை எத்தனையோ டைரக்டருங்க படமா எடுத்து ரிலீஸே பண்ணிட்டாங்க சார். நானே ஏமாந்து 3 வாட்டி பார்த்துட்டேன் தேட்டர்ல போய். இன்னும் உங்களுக்கு டவுட்டா இருக்குல்ல? யாரும் அவரை பார்த்த உடனே பைத்தியம்னு சொல்லவே மாட்டாங்க. திடீர்னு அலறுவார் பாருங்க.
ஐயோ!
தோ
அழு அழு, இல்ல குத்திடுவேன்.
கூடவே குபீர்னு சிரிப்பாரு. அதோ கேக்குதா? இதாவது பரவாயில்ல சார், அப்பப்போ வேட்டையெல்லாம் மூடி வந்துருவாரு. பாக்குறதுக்கு பரிதாபமா இருக்கும். சொல்லி வாய் மூடல வந்தாரு பாருங்க நம்புறீ. எடு அந்த கொம்பை, ஓடு, நிக்கல. தப்பா எடுத்துக்காதீங்க சார், துரத்துலன்னா நம்ம வேட்டை ஓடிடுவான் சார் மனுஷன். இன்னைக்காவது அன்றாயிரோட வந்திருக்காரு. சில நாள் அது கூட இருக்காது சார். இந்த தோப்புக்குள்ளேயே நுழைய முடியாது.
தேங்காய் எது அவர் எதுன்னு தெரியாத அளவுக்கு படுத்திருப்பாரு.
நீங்க ஏன் சார் முன்னாடி போய் நின்னீங்க? பாருங்க, அவுத்து போட்டு ஓடுறான்.
சும்மா நாம வீட்டுக்கு போலாமா?
சரி சொல்லுங்க.
நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன். உடனே நம்ம பிள்ளைங்களுடைய கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட போறேன்.
நல்லது.
Shall we go?
ஐயா,
குடு. இந்தாங்க, என் வீட்டுக்கார் சட்டையை கிழிச்ச மாதிரி இதையும் கிழிச்சாதீங்க.
அந்த நம்பூதிரி வீட்டு பக்கம் போன பல பேருக்கு சங்கூதிரின்னு ஆயி போச்சு. இவர் தான் நம்ம அளவுக்கு.
சார், அழுக்கு துணி மூட்டை இருந்தா கொடுங்க.
அதான் நீ இருக்கியம்மா.
ஓகே,
ஏதாவது சொல்லிட போறேன்.
சரி.
எனக்கும் வாஷ் பண்ண கொடுக்கணும், வரேன்.
இந்த ரெண்டு கழண்ட பீஸை எங்கேயோ பார்த்துருக்கோமே. யோசிப்போம். ஓ, எங்க பார்த்தோம்? இந்த மூஞ்சி கண்ணு முன்னாடியே நிக்குது, ஆனா எங்கன்னு தான். அது இது ஐயோ, தாமோதர் சாருக்கு தெரிஞ்சா என் போட்டோக்கு மாலை போட்டுருவாரு. இதுங்க ரெண்டுத்தையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். என்ன பண்ணலாம்? பாம்பு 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 பாம்பு, ஓடுங்க ஓடுங்க, பாம்பு!
ஐயோ பாம்பு, ஓடு ஓடு, உள்ள போடு. பாம்பு பாம்பு.
ஐயோ, ஏய் உள்ள ஓடக்கூடாதுன்னு பாம்புன்னா, ஏய் பாம்பு வந்துருச்சு, பாம்பு இங்க.
பாம்பு எங்கண்ணே? எங்கண்ணே?
டேய் வாயில நல்லா வந்துற போது போய் தேடுறா, போடா.
எங்க? ஐயோ
ஐயோ, எங்க போய் தொலைஞ்சாங்க? வெளியே விரட்டணும்னு நினைச்சா உள்ள வந்துருச்சுங்களே. எங்க பாய் குடிமொழிக்கு போச்சு.
என்னாச்சு?
இனி நாம பொழைக்க வாய்ப்பே இல்ல.
என்னது?
உங்க அப்பா அம்மான்னு ரெண்டு மூஞ்சிகளை வரைஞ்சி தொங்க விட்டீங்களே, அவங்க அந்த பக்கம் ஓலாத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ, எங்க
நம்ம வீட்டுக்குள்ளதான் வெளியில உக்காந்து இருக்கிற அந்த வண்ணானியும் பொண்டாட்டியும் துரத்துறதுக்கு நான் பாம்பு பாம்புன்னு கத்துனேனா பயத்துல அவங்க வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க.
கிழிஞ்சது போ. அவர் மட்டும் அவங்கள பார்த்துட்டு அவ்வளவுதான், போய் தேடுற போடா.
தேடிட்டாங்க, எங்க போனாங்கன்னே தெரியல.
ட்ரை பண்ணு.
ட்ரை பண்றதா இப்படி கோத்து விட்டீங்களே. ஏய்
வச்சுக்கிட்டு.
மாமா, இவங்க. மாமா மாமா, இந்த வீட்ல ஒரு ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன
செத்து போன அவ அப்பா அம்மா உயிரோட கீழே வந்து நிக்கிறாங்க.
என்ன சோமு சொல்ற?
ஐயோ, தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் நம்புங்க. வாங்க, இன்னையோட உங்களுக்கு எல்லா ரகசியமும் புரிஞ்சிடும். வாங்க. அதோ, ஐயோ, எங்க அவங்க? நான் இப்பதானே அவங்கள பார்த்தேன். அதோ அங்க, நிஜமா அங்கதான் பார்த்தேன். அட, எங்க போனாங்க?
கம்,
ஐயோ, இருங்க, வாங்க, அவங்கள போய் தேடலாம் வாங்க.
இதெல்லாம் ஸ்டார்டிங்ல இருக்கும், நீ ரெஸ்ட் எடு, வா.
அதெல்லாம் இல்ல, நான் நல்லா இருக்கேன் மாமா.
கம் வாப்பா.
எங்க போனாங்க? ஐயோ, இந்த வண்ணானால நம்மள வெளுத்து வாங்க போறாங்க.
அண்ணா, பாம்பு எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், காணோண்ணே.
நீ இனி பாம்பை தேட வேண்டாம், அது எனக்கே கிடைச்சிருக்கு. அடிச்சு படுக்க வச்சிருக்கிறேன்.
அண்ணா, எனக்கு கொஞ்சம் காட்டுறீங்களா?
ரூமுக்கு தனியா வா, காட்டுறேன்.
குரு, இங்க வா.
என்ன சார்?
உனக்கு அந்த செலவுக்காரங்களை தெரியுமா?
என்ன கேக்குறீங்களே? நடக்கிறதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம்?
ஏய் ஸ்டாப் this. நான் இப்போ வெளியே போய் பார்த்தா அவங்கள அங்கே காணோம். என் துணியெல்லாம் துவைக்கணும்.
நீங்க அவங்கள பார்க்கலையா? எனக்கும் தெரியல சார். உங்களுக்கு துணி தானே துவைக்கணும், நானே துவைச்சு தரேன்.
ஏ ஏ குரு, ஓகே.
நம்புங்க சார், நல்லா துவைப்பேன்.
ம்.
திரும்பாதீங்க சார், அந்த பக்கமா சனி தசை சரியில்லை, பார்க்காதீங்க.
ஏய், கழுத்து கழுத்து விடு.
ஓகே.
எங்க பாம்பு?
இருங்க, திரும்பாதீங்க.
ஏய்,
உங்களுக்கு சித்தி கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
are you mad? விடு ப்ளீஸ், விடியோ.
ஓகே, உங்களுக்கு சித்தி கிடைச்சு போச்சு.
ச்சே, என்ன லூஸ் மாதிரி பிஹேவ் பண்றான்
இங்க இருக்கீங்களா?
பாம்பு கொன்னுட்டீங்களா?
கொண்டாச்சு.
அப்புறம் அதை என்ன பண்ணீங்க?
சூப்பு வச்சு சாப்பிட்டோம். வாயா ஆயா, நீ தான் வா.
என்ன?
குரு.
இப்ப என்ன வச்சிருக்காரோ சார்?
குரு, இனி எதையும் யோசிக்க வேண்டாம்.
ஆஹா
அடுத்து வர நல்ல முகூர்த்தத்தில் ரோஷனுக்கும் வேதிகாவுக்கும் என்கேஜ்மெண்ட் நடத்திடணும். அவங்க ஜாதகத்தை பார்த்து ஒரு முகூர்த்தத்தை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க.
ஆண்டவா சிவ சம்போ.
என்ன பாய் கூப்பிட்டீங்க?
பிளேட், நேத்து நடந்த அந்த அட்டாக் எனக்கு வச்ச குறியா இருக்குமோன்னு நான் சந்தேகப்படுறேன். எதிர்பாராத விதமா வேதிகாவோட அப்பா வந்து அதுல மாட்டிக்கிட்டார். மலேசியால இருக்கிற யாரோ ஒரு பழைய எதிரி நம்மளை தேடி இங்க வந்திருக்கணும். நாம ஜாக்கிரதையா இருக்கணும்.
பாய், அங்க எதிரிங்க யார் இருக்கா? என்ன கேஸ் இருக்கு? நாம எல்லாத்தையும் முடிச்சிட்டு தானே பாய் இங்க வந்தோம்.
Hello bye,
இங்க எங்க வந்தீங்க?
ஒரு முக்கியமான விஷயமா உங்களை பார்த்து பேச வேண்டியிருந்தது, அதான் உடனே வந்துட்டேன். அதை நீங்களும் நானும் மட்டும் பர்சனலாக பேசினா நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபீல்டை விட்டு போனதுக்கு அப்புறமா என்னோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. எனக்கு கோடிக்கணக்கில் நஷ்டம் இப்போ. அதனால எனக்காக நீங்கள் ஒரே ஒரு டீலை முடிக்கணும். அமௌண்ட்டை பற்றி ப்ராப்ளம் இல்லை.
ஜனா, பிரச்சனை அது இல்லை. விஷயம் என்னன்னா, நான் எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்.
கொஞ்சம் பொறுமையா டீல் என்னன்னு கேளுங்க பாய். கேட்டதுக்கு அப்புறம் டிசைட் பண்ணுங்க. ஒரு கொலை, தாமோதர்ஜியை கொல்லணும். நேத்து தாமோதர்ஜியை கொல்ல ட்ரை பண்ணதும் நான் தான்.
ஜனா,
வி கம்பெனியோட மொத்த உரிமையும் அவர்கிட்ட தான் இருக்கு. நீங்க காலி பண்ணி கொடுத்த எல்லா கம்பெனியும் அவரோட கம்பெனிஸ் தான். We corporation, Vedika corporation, அதை நிர்வாகம் பண்ண தாமோதர்ஜி நியமிச்சது அவரோட பிரதர் இன் லா சோமசுந்தர. ஒரு பக்கம் வேதிகாவை ரோஷன் லவ் பண்ணும்போது இன்னொரு பக்கம் அவங்க எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸை தேஜா அழிச்சுக்கிட்டு இருந்தான். இது எதுவும் நான் பிளான் பண்ணதில்லை, எல்லாம் தானாவே நடந்துச்சு. வி கம்பெனியோட மொத்த ப்ராப்பர்ட்டிஸும் எனக்கு வேணும். அது என்னோட வைராக்கியம். அதனால அவரை நீங்க மர்டர் பண்ணணும். இப்போ என் கைவசம் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் மேல தாமோதர்ஜி கேஸ் போட்டிருக்காரு. அதுல அவர் ஜெயிப்பாரு, அது கூடாது. ஸோ நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். நீங்க ஆரம்பிச்சு வச்ச we corporation டீலை நீங்களே தான் முடிச்சு வைக்கணும். எமோஷனல் ஆகாம யோசிங்க. உங்களுக்கு இது ஒன்றும் புது விஷயம் இல்லையே. இதனால உங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. எந்த இடைஞ்சலும் இல்லாம சந்தோஷமா வேதிகா கூட வாழலாம். இதை மாதிரி இது வரைக்கும் நீங்க எத்தனையோ டீல்ஸ் பண்ணிருக்கீங்க. இன்னொரு விஷயம், இதுல வர்ற லாபம் 50-50. உங்க லைனும் கிளியர், என்னோட லைனும் கிளியர். இதுக்கப்புறம் நீங்க இந்த ஃபீல்டை விட்டு சுத்தமா ஒதுங்கிக்கலாம். இப்ப நீங்க இதை செய்யலைன்னா வேற யாரையாவது வச்சு நான் இதை செய்வேன். ஆனாலும் கேஸ் உங்க மேலதான் வரும். அது சம்பந்தமா போலீஸ்க்கு தேவையான எவிடன்ஸ் என்கிட்ட நிறைய இருக்கு. அதோட சாட்சியா சோமசுந்தர் இருக்காரு. இது மிரட்டல் இல்லை, ஃபேக்ட்ஸை சொல்றேன், வேற வழி இல்லை. ஸோ நாளைக்கு ஈவினிங் 6 மணி வரைக்கும் நான் காத்திருக்கேன். பாய் பாய்.
தாமோதர்ஜி, எப்படி இருக்கீங்க?
ஜனா, நீங்க எப்படி? உட்காருங்க.
என்ன கேள்வி இது? என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டதும் வந்து பார்க்க வேண்டியது என்னோட டியூட்டி இல்லை?
ஓகே, thanks. அப்புறம் சொல்லுங்க ஜனா, என்ன விசேஷம்?
விசேஷம்லாம் இங்கே தானே இருக்கு.
வேதிகாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணலான்னு யோசித்தேன். அப்போ தான் ஒரு நல்ல அலையன்ஸ் வந்தது. அது ஒரு நல்ல ஃபேமிலியும் கூட, அதே மாதிரி பையனும்.
நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம், எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்கு.
புரியலையே.
இவர் வேதிகாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க நீங்க நிச்சயம் பண்ணி வச்சிருக்கிற ரோஷன் வர்மா தானே?
ஆ,
ஆனா இது ரோஷன் வர்மா இல்ல, தேஜா, தேஜா பாய்ங்கிற அண்டர்வேர்ல்ட் கிரிமினல்.
What?